கிரானைட் ஊழலை வெளிக்கொண்டு வந்த முன்னாள் IAS அதிகாரி சகாயம் அவர்களுக்கு மீண்டும் போலீஸ் பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தி சென்னை சேப்பாக்கத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
கிரானைட் கொள்ளையருக்கு துணை போகாதே,
கிரானைட் கொள்ளையருக்கு துணை போகாதே,
கிரானைட் கொள்ளையருக்கு துணை போகாதே.
கிரானைட் கொள்ளையருக்கு துணை போகாதே.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
மிரட்டல் விடுக்கும் கிரானைட் கொள்ளையர்களை,
மிரட்டல் விடுக்கும் கலையும் கொள்கை,
மிரட்டல் விடுக்கும் கிரானைட் கொள்ளையர்களை
மிரட்டல் விடுக்கும் கிரானைட் கொள்கை.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
ஊழல் பேர்வழிகளை கைது.
விருப்ப ஓய்வு பெற்ற முன்னாள் IAS அதிகாரி சகாயம் அவர்கள் மதுரை மாவட்டத்தில் நடைபெற்று வந்த கிரானைட் ஊழலை கண்டுபிடித்து உயர்நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் ஆய்வு செய்து அறிக்கையை சமர்ப்பித்தார். இந்த அறிக்கையில் 1 லட்சம் கோடிக்கு மேலான கிரானைட் சட்டவிரோதமாக வெட்டி எடுக்கப்பட்டுள்ளது என தெரிவித்திருந்தார். இதனிடையே சகாயத்திற்கு நீதிமன்றம் அளித்த போலீஸ் பாதுகாப்பை தமிழக அரசு தன்னிச்சையாக திரும்ப பெற்றுக் கொண்டது. இந்நிலையில் சகாயம் IAS அவர்களின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதால் அவருக்கு மீண்டும் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு வழங்க கோரி சென்னை சேப்பாக்கத்தில் மக்கள் பாதை பேர் இயக்கம் மற்றும் ஊழல் ஒழிப்பு போராளிகள் அமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு சகாயம் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க கோரி முழக்கங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தின் போது தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் முகிலன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாட்டில் கனிம வள கொள்ளையை எதிர்த்து பேசினாலே உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை உள்ளது என்றும், சகாயம் தனிநபர் இல்லை என்றும், அவர் இந்த சமூகத்தின் பொது சொத்து என்றும் முகிலன் கூறியுள்ளார். சமூக சொத்தை பாதுகாத்துக் கொடுத்த சகாயம் அவர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு இல்லை என்று அவர் வேதனை தெரிவித்துள்ளார்.
சென்னை உயர்நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்டு டெல்லி உச்சநீதிமன்றத்தால் உறுதிப்படுத்தப்பட்டு சட்ட ஆணையராக கனிம வள முறைகேடுக்காக 2014 செப்டம்பரில் உ. சகாயம் IAS அவர்கள் நியமிக்கப்பட்டார். அந்த அடிப்படையில் மதுரை மாவட்ட கிரானைட் முறைகேடுகளை 2014 டிசம்பர் முதல் 2015 நவம்பர் வரை ஆய்வு செய்து 1,11,000 கோடி ரூபாய் கிரானைட் முறைகேடு நடந்துள்ளது என்பதை ஆதாரபூர்வமாக நீதிமன்றத்திற்கு தாக்கல் செய்தார். அதன் மீதான விசாரணைகள் பல்வேறு வகையில் நடந்து வருகிறது. அப்படிப்பட்ட சகாயம் அவர்களுக்கு 2012 மதுரை மாவட்ட ஆட்சியராக இருந்த பொழுது 3 கிராமங்களில் 16,300 கோடி ரூபாய் கிரானைட் முறைகேடு நடந்துள்ளது என்று அரசுக்கு அறிக்கை கொடுத்த பொழுது அவர் பணிமாற்றம் செய்யப்பட்டார். அப்பொழுது தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று அவர் பாதுகாப்பு கேட்டார். அன்றைய ஜெயலலிதா அரசு அதை கொடுக்கவில்லை. 2014 சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அவர்கள் சகாயத்திற்கும் அவருடைய குடும்பத்திற்கும் பாதுகாப்பு வழங்கினார்கள். இந்த அறிக்கை கொடுத்த பின்பும் தொடர்ந்து அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் இருந்து கொண்டிருந்தது. இந்த நிலையில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு லூர்து பிரான்சிஸ் என்ற தூத்துக்குடி மாவட்டம் முறப்பநாடு கிராமத்தில் மணல் கொள்ளை நடக்கிறது என்பதை ஆதாரபூர்வமாக புகார் கொடுத்ததற்காக அந்த கிராம நிர்வாக அலுவலர்கள் மணல் மாஃபியாக்களால் படுகொலை செய்யப்பட்டார். அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மரியாதைக்குரிய சகாயம் அவர்கள் அனைவருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் தெரிவித்தார். இந்த நிலையில் அவருடைய பாதுகாப்பு அரசால் விலக்கிக் கொள்ளப்பட்டது. இன்று தமிழ்நாட்டுடைய சூழல் தொடர்ந்து கனிம கொள்ளையை எதிர்த்த கரூர் குப்பம் விவசாயி ஜெகநாதன், நெல்லை காவல் கிணறு மணி, புதுக்கோட்டை ஜகுபர் அலி, தூத்துக்குடி முறப்பநாடு லூர்து பிரான்சிஸ் ஆகியோர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் சென்னிமலை தமிழ்ச்செல்வன், ஊத்துக்குளி வெங்கலப்பாளையம் நடராஜன், கச்சைகட்டி மதுரை மனோகர ஞானசேகரன், கம்பூர் செல்வராஜ், விழுப்புரம் ராஜா, பேட்மா நகர் முத்துச்செல்வன், ஆலந்தா சுடலைமுத்து என எண்ணற்றோர் பல்வேறு கொலைவெறி தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளார்கள். இந்த நிலையில் இங்கே கனிம கொள்ளையை எதிர்த்து பேசினாலே உயிர் இருக்காது என்ற அவல நிலை இருக்கின்ற இந்த நிலையில் கனிம முறைகேடு விசாரணை தற்போது தீவிரமாக சிறப்பு நீதிபதி நியமித்து நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில் சகாயம் அவர்களுக்கு பாதுகாப்பு விலக்கிக் கொண்டது என்பது மிகவும் கண்டனத்திற்குரியது. சகாயம் என்பவர் தனி நபர் அல்ல, சமூக சொத்து, தமிழ்நாட்டின் சொத்து. மதுரையை பொறுத்தவரை உங்களுக்கு எல்லாம் தெரியும். கடந்த 2010 காலத்தில் மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்கள் 2 முறை கோவை, திருச்சியில் பொதுக்கூட்டம் போட்டவர்கள் மதுரையில் என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று சொல்லி 2 முறை பொதுக்கூட்டத்தை தள்ளி வைத்து பின்புதான் நடத்த முடிந்தது. இதே மதுரையில் தான் அன்றைய திமுக கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தா கிருஷ்ணன் நடு ரோட்டில் நடைபயிற்சிக்கு சென்று கொண்டிருந்த பொழுது கொல்லப்பட்ட அவலம் நடந்தது. இப்படி எண்ணற்ற கனிம மாஃபியாக்களும் கிரிமினல்கள் அவர்கள் இன்னொரு பக்கம் கிரிமினலாக இருக்க நிலையில் சகாயம் அவர்கள் எந்த அடிப்படையில் பாதுகாப்பாக இருக்க முடியும் என்பதை உங்களுடைய கவனத்திற்கே விட்டு செல்கிறோம். இன்று கனிம கொள்ளையை எதிர்த்து பேசினால் உயிர் இல்லை என்ற அவல நிலை நிலவிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அவருடைய உயிருக்கு வாழ்நாள் முழுக்க துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று கோரி இன்று இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பின்பு தமிழக அரசு இதற்கு செவிசாய்க்கவில்லை என்றால் 2010 நாமக்கல்லில் சகாயம் அவர்கள் ஆட்சித்தலைவராக இருந்து சட்டவிரோதமாக முசோரி பயிற்சிக்கு போன பொழுது மாற்றப்பட்டார். அதனுடைய விளைவு நாமக்கல்லில் 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் திமுக தோற்கடிக்கப்பட்டது என்பது வரலாறு. அதுபோன்ற நிலையில் கனிம மாஃபியாக்களுக்கு துணை நின்று, இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் மதுரையில் கிரானைட் முறைகேடு என்றால் வெறும் PRP மட்டுமல்ல, இன்றைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய அண்ணன் அழகிரி அவருடைய மகன் தயா அழகிரி அவர்கள் ஒலிம்பஸ் என்ற கிரானைட் நிறுவனம் நடத்தி அந்த நிறுவனமும் இந்த முறைகேட்டு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்படி என்றால் ஒரு தன்னுடைய குடும்பம் பாதிக்கப்படக்கூடாது, சகாயம் நேர்மையாக வந்து சாட்சி சொல்லக்கூடாது, சகாயம் போன்றவர்கள் இயங்கக்கூடாது என்ற நோக்கத்திற்காக இந்த பாதுகாப்பு விலக்கிக் கொள்ளப்பட்டிருக்கிறது என்று நேரடியாக நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். எனவே சகாயம் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்காவிட்டால் வருகின்ற தேர்தல் திமுகவிற்கு மிகப்பெரிய விளைவை சந்திக்கும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல நீதியரசர் அவர்கள் மதுரை கனிம வள கொள்ளை முறைகேடு விசாரிக்கக்கூடிய நீதிபதி லோகேஸ்வரன் அவர்கள் சகாயம் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும் உத்தரவிட்டு மாத கணக்கில் கூட தமிழக அரசு மதிக்கவில்லை. ஏற்கனவே பல நீதிமன்ற தீர்ப்புகளை மதிக்காத காரணத்தினால் இன்று IAS அதிகாரிகள் அன்சுல் மிஸ்ராவும் சரி, அதே போல கோவை கார்பரேஷன் கமிஷன் உட்பட 4 தாசில்தார்களுக்கு ஜெயில் தண்டனையை நீதிமன்றம் வழங்கியிருக்குது. சட்டத்தை மதிங்க, நீதிமன்றத்தை மதிங்க, நியாயத்தை மதிங்க. இந்த மண்ணை பாதுகாக்கிறவங்க, மக்களை பாதுகாக்கிறவங்க, சமூக சொத்தை பாதுகாக்கிறவங்க. 1,11,000 கோடி என்பது தமிழ்நாடு அரசு பட்ஜெட்டின் 3ல் 1 பங்கு. 3ல் 1 பங்கு. தமிழ்நாடு வச்சிருக்க கடன்ல இன்னைக்கு இந்த கடன்ல 10ல் 1 பங்கு. அப்படிப்பட்ட சமூக சொத்தை பாதுகாத்து கொடுத்த ஒரு IAS அதிகாரிக்கு பாதுகாப்பில்லை என்றால் இந்த நாடு எந்த நிலையில் இருக்கிறது, ஆட்சியாளர்கள் எந்த லட்சணத்தில் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார் என்பதை அனைவரும் அறிவோம். எனவே அரசுக்கு இறுதி எச்சரிக்கையாக சொல்கிறோம், சகாயம் அவர்களுக்கு வாழ்நாள் முழுக்க துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு வழங்கு வழங்கு வழங்கு. ஒருங்கிணைப்பாளர் தமிழ்நாடு ஆர்ப்பாட்டம் மக்கள் பார்வை பேர் லஞ்ச ஊழலுக்கு எதிரான தமிழ் போராளிகள் சார்பில் நடைபெறும்.